வணக்கம் நேர்களே. ரெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிடலும் பொறுமையும் அவசியம். எதிர்பாராத தடை தாமதங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். பொறுமையை கைவிடாது நிதானத்துடன் செயலாற்றுங்கள், வெற்றி காண்பீர்கள். இடபராசி நேர்களே, எண்ணிய கர்மங்கள் திட்டமிட்டபடி செயலாற்றுவதற்கான சூழல் உருவாகும். அதிக முயற்சி தேவை. வரும் வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மிதுன ராசி நேர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உறவினர்களிடத்தை மதிப்பு மரியாதை உயரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குதூகலம் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். கடகராசி நேர்களே, பொறுமை நிதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சிம்ம ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திடீர் உதவிகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் உருவாகும். நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கன்னிராசி நேர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத வெற்றிகள் காத்திருக்கிறது. சுப செய்தியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். துலாம் ராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல்கள் ஏற்படும். குழந்தைகள் விடயத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, பொறுமை நிதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வரும் வாய்ப்புகள் வெற்றியை தரக்கூடியதாக அமையும். தனுசு ராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். பண விடயத்தில் அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். மகர ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். திட்டமிட்டு செயலாற்றினால் வெற்றி உங்கள் பக்கம். கும்பராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உருவாகும். நட்பால் நன்மை அடைவீர்கள். மகிழ்ச்சிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாள்.